Hi friends, வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் குருஷிவா. இது உங்கள் சினிமா சித்தர் சேனல். உங்களுக்கு என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதையும் தாண்டி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இனி நம்ம ஷோல குபேரா இந்த படத்தோட டீட்டெயில் ரிவ்யூ தான் பார்க்க போறோம். குபேரா நேற்று, அதாவது ஜூன் இருபதாம் தேதி வேர்ல்டு வைட் தேட்டர்கள் ரிலீஸ் ஆயிடுச்சு. படம் வந்து தமிழ், தெலுங்கு ரெண்டுத்துலையும் சைமல்டேனியஸாக எடுக்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. வேர்ல்டு வைட் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ படத்தோட பாசிட்டிவ்ஸ் என்ன, நெகட்டிவ்ஸ் என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக இப்போ பார்க்கலாம். குபேரா பொறுத்த வரைக்கும் சேகர் கம்முலா டைரக்ட் பண்ணியிருக்காரு. படத்தோட run time three hours two minutes. Dhanush, Rashmika Mandanna, அப்புறம் ஜிம் சார் இவங்களாம் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இம்பார்ட்டன்ட் கேரக்டர்ஸ் இருக்குது. அதெல்லாம் எப்படி இருந்தது, என்னென்ன ஒர்க் அவுட் ஆயிருந்தது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். படத்து ஃபஸ்ட்டு படத்தோட பாசிட்டிவ்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். படத்தோட பெரிய பாசிட்டிவ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுஷ்ங்க. தனுஷ் மாதிரி ஒரு கேரியர் பீக்கில் இருக்கார் அவர் அப்படின்னு சொல்லலாம். அவரோட ஸ்கிரிப்ட் செலெக்ஷன் தான் அந்த அளவு ரொம்ப டீசெண்டாகவே இருக்குது நவடேஸ். அதுவும் த்ரீ ஃபோர் இயர்ஸாக ரொம்ப அந்த ஸ்கிரிப்ட் செலெக்ஷனில் ரொம்ப மெச்சூரிட்டி லெவல் வேற லெவலில் காமிச்சிட்டு இருக்காரு. எல்லா ஆடியன்ஸையும் கவர் பண்ணுங்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த வகையில் எந்த படத்துலையும் ஸ்கிரிப்ட் செலெக்ஷன் ரொம்ப அருமை. அதுலேயும் அவரோட கதாபாத்திரம் ரொம்ப சூப்பரான ஒரு கதாபாத்திரம். இன்னைக்கு வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஏ டயர் ஆக்டர் அப்படின்னே சொல்லலாம். அவர் வந்து இந்த மாதிரி ஒரு கேரக்டர் எடுத்து படம் பண்ணணும் அப்படின்னா அவசியம் இல்லை. பட் அவருக்கு வந்து நடிப்புக்கான ஒரு தீனி கொண்ட ஒரு திரைப்படம் தான் இந்த குபேராங்க. சேகர் கம்முலா அவர்கிட்ட இந்த எந்த அளவு எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியுமோ நடிப்பை வாங்கியிருக்காரு. தனுஷும் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணி கொடுத்துருக்காரு ஒரு ஆக்டரா அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துக்காக ரொம்ப சூப்பராக ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காரு தனுஷ். அது ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் தெரியுது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாகார்ஜுனா. நாகார்ஜுனா அவர்கள் இந்த படத்துக்கு பெரிய அசட்டுங்க. அவர் வந்து நிறைய சீன்ஸ் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நிறைய கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஹாஃப்ல லிமிடெட் சீன்ஸ் கொடுத்திருந்தாலும் அவர் வந்து போகிற சீன்ஸ்லாம் ரொம்பவே நல்லா இருந்தது. ஆனால் அவரோட டப்பிங் வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம். டப்பிங் வந்து எனக்கு பெருசாக நாகார்ஜுனாவோட வாய்ஸ் மாதிரி தெரியல, தனிச்சு தெரிஞ்சுது ஒரு டப்பிங் படம் மாதிரியே. ஸோ அது மட்டும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. ராஷ்மிகா மந்தனா ப்ரீ இன்டர்வலுக்கு முன்னாடி தான் வராங்க. அதுக்கப்புறம் படம் ஃபுல்லுமே ட்ராவல் ஆகிறாங்க தனுஷ் கூட. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான். ஒரு நீட்டான சட்டிலான ஒரு பர்ஃபார்மன்ஸ் அவங்க கொடுத்துருக்காங்க. அவங்களும் நல்லாவே நடிச்சு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவரை பற்றி சொல்லணும். வில்லன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜிம் சாப் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்து அவர் வந்து இந்த அரவிந்த் சாமி நம்ம பார்த்துருப்போம் தனி ஒருவனில், அதை மாதிரியே காமிச்சிட்டு கிளைமேக்ஸில் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக அவரை காமிச்சிருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. அந்த விஷயம் மட்டும் அடிச்சது. பட் அவரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப அற்புதம்ங்க. ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு அவர். இது மாதிரி பாசிட்டிவ்ஸ் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் பேக்ரவுண்ட் ஸ்கோர், படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் ரொம்ப அருமையாக இருந்தது. அந்த போய்வா நண்பா பாடலில் தனுஷோட ஆட்டம் வேற லெவலுங்க. தேட்டரை என்ஜாய் பண்ணாங்க. அந்த மாதிரி ஒரு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாரு. அந்த சீக்வன்ஸும் ரொம்ப நல்லா அற்புதமாக வந்தது. பாட்டு வைக்கணும் அப்படின்னு வைக்காம ஒரு சூப்பரான சீக்வன்ஸில் அந்த பாடல் வருது. அதுவும் ரொம்ப பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். அது இதை தாண்டி நிறைய பேர் பாக்யராஜ் சார் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர் பண்ணிருக்காரு. அது ஒரு எக்ஸ்டெண்டட் கேமியோ மாதிரி தான். அது ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆயிருந்தது. ஷாயாஜி ஷிண்டே இவர் வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் ஒரு பத்து நிமிஷம் தான் வருவார். கலக்கியிருக்காரு. வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ் ஒன்று கொடுத்துருக்காரு. ஹரீஷ் பெரடி அவருக்கு கொடுத்துருந்த கேரக்டரை ஓரளவு நல்லாவே பண்ணி கொடுத்துருக்காரு. இதை மாதிரி இப்படி இருக்க படத்தோட கான்செப்ட் ரொம்ப அருமையான ஒரு கான்செப்ட்டுங்க. ரொம்ப ஹை லெவல் கான்செப்ட். அதை வந்து சேகர் கம்முலா எடுத்தது. அந்த பிளாட் வந்து ரொம்ப அருமை அப்படின்னு சொல்லலாம். இப்போ படத்தில் என்னெல்லாம் பெட்டராக இருந்திருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு அப்படின்னு நான் இப்போ சொல்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் வந்து ரெண்டே கால்லேருந்து ரெண்டு ஹவர் இருபது நிமிஷத்துலேயே முடிச்சிருக்கலாம். ஆனால் ஒரு மூணு ஹவர் இழுத்துட்டாங்களோ அப்படின்னு எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. இந்த லேக்குங்கிறது ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயும் ஃபீல் ஆச்சு, செகண்ட் ஹாஃப்லேயும் ஃபீல் ஆச்சுங்க. அது ஒரு விஷயம் சொல்லணும். ஸ்க்ரீன் பிளே பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் நார்மலான ஸ்லோ ஸ்க்ரீன் பிளே, இந்த படத்துக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி ஸ்க்ரீன் பிளே. நீங்கள் ஃபாஸ்ட்டாக அப்படியே ஓடும் அப்படின்னு எதிர்பார்த்து இந்த படத்துக்குள்ளே போகாதீங்க. இது அந்த கதையை நோக்கி இந்த படம் அப்படியே நகரும். அதை மாதிரி ஒரு ஸ்க்ரீன் பிளே தான் சேகர் கம்முலா கொடுத்துருக்காரு. ரொம்ப பொறுமை வேணும் இந்த படம் பார்க்க அப்படிங்கிறதையும் இங்கே சொல்லிடுறேன். அடுத்து லாஜிக். லாஜிக்குங்கிறது இந்த படத்து நீ நான் ஆல்ரெடி எப்பயுமே சொல்கிறது தான். இன்னைக்கு பெரிய படங்களை லாஜிக்லாம் யாரும் பெருசாக பார்க்கறதில்ல. அதே மாதிரி எந்த படத்துலையும் நீங்கள் லாஜிக் இல்லாமல் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த படம் ஒர்க் அவுட் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத இப்போயே சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா படத்தோட கான்செப்ட், நல்ல கான்செப்ட் எடுத்து இன்னும் கொஞ்சம் ஒரு சில சீன்ஸ்லாம் கட் பண்ணி இன்னும் கொஞ்சம் ஸ்க்ரீன் பிளே ஃபோக்கஸ் பண்ணியிருந்தாருன்னா இன்னும் பெட்டரான படமாக வந்திருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. எல்லாத்துக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் பட்டுன்னு எடுத்து கவுத்து முடிச்ச மாதிரி இருந்தது. ஏன்னா கிளைமேக்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாம் அப்படின்னு எனக்கு ஃபீல் ஆச்சு. ஏன்னா படத்துக்குள்ளே நம்ம போகிறோம், அந்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குறாரு டேரக்டர். அந்த ஸ்க்ரீன் பிளே ஸ்லோவாக இருந்தாலும் ஆனால் கிளைமேக்ஸ் என்னவோ எடுத்தோம் கவுத்தோன்னு முடிச்ச மாதிரி ஒரு ஃபீல் இருந்ததுங்க. அது ஒரு ட்ராபேக்காக எனக்கு ஃபீல் ஆச்சு. ஓவராலாக பார்த்தீங்கன்னா குபேரா எப்படி இருந்தது அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா, குபேரா வந்து கமர்ஷியல் சினிமாவை தாண்டி ஒரு சினிமாங்கிறது கமர்ஷியல் சினிமா கிடையாது. அந்த கதைக்குள்ளே அந்த பிளாட்டுக்குள்ளே நம்மளை கொண்டு போகும் இந்த படம். அது மாதிரி ஒரு திரைப்படம் தான் குபேரா. கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் நிறைய இருக்காது. அதே அதே சமயத்தில் சண்டை காட்சிகள் பெருசாலாம் கிடையாது, எக்ஸப்ட் கிளைமேக்ஸ் தவிர. அதுவும் பெரிய சண்டைன்னுலாம் சொல்ல முடியாது. சண்டை காட்சிகள் இல்லாமல் யதார்த்தமாக எடுத்த ஒரு திரைப்படம், அதையும் நான் இப்போ சொல்லிடுறேன். அதே மாதிரி உங்களுக்கு பிஜிஎம் வந்து ஒரு சப்டிலான ஒரு பிஜிஎம் டிஎஸ்பி கொடுத்துருப்பாரு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா கங்குவா புஷ்பாலாம் வந்து பார்த்தீங்கன்னா இறைய விட்டுருப்பாரு. இதில் வந்து ஒரு சப்டிலான பிஜிஎம் கொடுத்துருப்பாரு. அது இந்த படத்துக்கு பக்கபலம் அப்படின்னு சொல்லலாம். ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து தாராளமாக ஒன் டைம் வாட்சபிள். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு டீசென்ட் வாட்சாக தான் எனக்கு குபேரா ஃபீல் ஆச்சு. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் தனுஷ், நாகார்ஜுனா, ராஷ்மிகா மந்தனா, அப்புறம் டிஎஸ்பியோட பேக்ரவுண்ட் ஸ்கோர், அப்புறம் ஒரு பிளாட்குள்ளே படம் போச்சு. இதெல்லாம் இந்த படத்துக்கு எனக்கு பெரிய ப்ளஸ். அதனால ஒரு டீசென்ட் ஆன ஓகேஷ் வாட்சா எனக்கு ஃபீல் ஆச்சு. இந்த படத்துக்கு சினிமா சித்தர் சேனலில் கொடுக்குற ரிவ்யூ எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ அவுட் ஆஃப் ஃபைவ். நீங்கள் தனுஷ் ஃபேன், அப்புறம் வந்து எனக்கு ஸ்டோரி ஓரியன்ட் ஃபிலிம் பிடிக்கும், ஓரளவு நான் அந்த கதைக்குள்ளேயே ட்ராவல் ஆகிற மாதிரி படம் தானே பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் குபேரா கண்டிப்பாக போய் ஃபேமிலியோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.